ஆதியே துணை எம்பெருமான் மேவழி சாலையாண்டவர் திருவருள் துணை கொண்டு இன்னைக்கு உலகத்துல நிறைய வேதங்கள் பெரியோர்களாலும் இறை புருஷர்களாலும் இறக்கப்பட்டிருக்குது. இதை மக்கள் எல்லோரும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா என்ன உத்தரவு பண்றாங்க, என்ன செய்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. ஒரு சிலருக்கு தான் அது புரியும். அது போல ஏன்னா அது வந்து ஆழ்ந்து அந்த தேட்ட முடியவங்களுக்கு தான் அது ஓரளவுக்கு அந்த பொருள் விளங்கும். இன்னொருத்தர் சொல்லி நம்ம விளங்கிக்கிறது வேதம் அல்ல. நாம படிச்சு நாம உணரணும். இது இன்னொருத்தர் விளக்க சொல்றது வேற விஷயத்தை கொண்டு போய் விட்டுடும். ஏன்னா நமக்கு புரியாததை திருப்பி கேள்வி வேற கேட்க முடியாது அவங்கள. அந்த மாதிரிதான் இன்னைக்கு உலகத்துல நடந்துகிட்டு இருக்குது. அதுல மெய் வழியிலையும் அப்படித்தான் நடக்குது. தெய்வம் எடுத்து வச்ச அந்த வழிமுறைகள், அந்த கிரந்தங்கள்லாம் வந்து யாரும் சரியா புரிஞ்சுக்கிட்டு தான் நடக்கிறோம்னு சொல்லவே முடியாது. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கு மெய் வழியை பயன்படுத்திக்கிட்டு எங்களுக்கு இதை தான் சொன்னாங்க அதை தான் சொன்னாங்கன்னு கண்ணு காது மூக்கு வாய்க்குள்ள மூஞ்சுக்குள்ளதான் எல்லாத்தையும் அடக்கமா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. தெய்வம் இதையே தாண்டி நிறைய விஷயங்களை நிறைய உத்தரவு பண்ணி இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஆதி சர்வேஸ்வரனாக இந்த உலகத்துக்கு அவதரிச்சதால இனி யார் வரப்போகிறதில்ல, எந்த அவதார புருஷன் வரப்போறதில்லைன்னு தான் அத்தனை சனதங்களையும் அவங்க பெற்றாங்க. அதுக்கு சாட்சிகள் அனந்தர்கள். வேற மாற்று கருத்து சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்க கண்டதை நிச்சயம் அது மக்களுக்கு சொல்லிதான் ஆகணும். யாராவது கேட்டாங்கன்னா நிஜத்தை சொல்லுங்க, யாரா இருந்தாலும். ஏன்னா நீங்க வந்து ஒருத்தர் கொடுக்க முடியாது, தெரிய வைக்கவும் முடியாது. ஏன்னா எல்லோருக்கும் ஒரு ஒரு விதமா அவங்க தெய்வம் வந்து நடத்தியிருக்கிறாங்க. ஆனா பொருள் ஒன்றுதான். யாருக்கு என்ன டம்ளர்ல கொடுத்தா சரியா இருக்குமா, கிண்ணத்துல கொடுத்தா சரியா இருக்குமா, அந்த மாதிரி தான் தட்டில் ஊத்துனா சரியா இருக்குமான்னு தான் கொடுத்துருக்குறாங்க. அப்படி கொடுத்ததை நம்ம எல்லாரும் ஒரே மாதிரின்னு சொல்றதுக்கு அங்க வாய்ப்பு இல்லை. அப்ப நாம என்ன புரிஞ்சுக்கணும், நாம படிக்கணும். அந்த கிரந்தங்களை நாம படிக்கணும். அவங்க திருவாக்கு அனைத்தும் அவங்க திருவாக்கு தான். இதுல இன்னொருத்தர் வந்து சப்போர்ட் பண்ணணும், இன்னொருத்தர் தான் இதுக்கு சொல்லணும்னா தெய்வம் வைக்கல. அதை நம்ம நிஜமா அதை புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதில் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன், என் பெருமானுடைய அந்த திருவாக்கியங்களை நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கணும். ஞான அகவல் ஏற்கனவே சொல்லிட்டு வந்திருக்கேன். இந்த ஞான அகவல்ல இன்னொரு கடைசி பாடல். ஏன்னா முதல் கடைசி அந்த மாதிரி அவங்க, ஏன்னா முதல்ல அவங்க தான் நிற்கிறாங்க, கடைசியில அவங்க தான் இருக்கிறாங்க. அது வந்து யாரும் வந்து நான் தானே வந்து அதுக்கு வாரிசே கிடையாது. இறை புருஷர்களுக்கு இறைவனா வர்றதுக்கு இறைவனா தான் வந்துட்டு இருப்பாங்களே தவிர வாரிசெல்லாம் அவங்க ஏற்படுத்தலை. அதாவது அதை அறிந்தவர்கள் வாரிசு, அவங்க பிள்ளைங்கன்னு சொல்லலாம். மற்றபடி இறைவனாவே ஆக்கிறதுக்கு அதுக்கு அங்கே சட்டம் கிடையாது. அதுக்கு யாரும் வந்து முன் வரல. இதுதான் நிச்சயம் இங்கே நடக்கிறது. தெய்வம் திருமணி தாங்கி வந்தபோது அவங்க ஒருத்தர் தான் இறை புருஷர், வேற யாருக்கும் அதுக்கு எடுத்து வைக்கலை. இதை உலக மக்கள்லாம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். மெய்வழி சொல்லி ஒருத்தர் வந்து உங்களை கேள்வி கேட்கலாம், நீங்கள் நல்லாவே கேட்கலாம். இதான் தெரிஞ்சுக்கிட்டா தான் நீங்கள் கேட்க முடியும். கிட்ட வந்து கேட்கலாம். இதில் தெய்வம் உத்தரவு என்ன பண்ணுறாங்கன்னா, பிணை பெருவான் கடையை என்னை உணரென்று என்னை அறிவித்தார். ஈது முறிது இயம்பியதமக்கு ஓதிய காமில் உழூழிவில் உள்ளார். பாதமன் சிரமேற் பற்றிய மார்க்க நாதரின் அகவல் நாட்டினேன் அறிந்து என் நிலை தன்னை எவர் அறிந்திடினும் தண்ணீர் தானே தலைவனை அறிந்து மண்ணூழி ஊழி காலமும் வாழ்வார். கண்மணி நாயகம் காட்சி முறிது. இப்படி ஒரு கண்ணியில் அதுக்கு ஒரு ஒரு பாடலுக்கும் ஒரு கண்ணி செய்யுள் அப்படின்னு தெய்வம் வந்து உத்தரவு பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு செய்யுள்ல இடைநிகர் எல்லா பெருவான் கடையை என்னை உணர் என்று என்னை அறிவித்தார். உணராதான் சொன்னாங்க, சொல்ல சொல்லல. ஈது முறிது இயம்பியதமக்கு ஓதிய காமி, காமிலாம் இறைவன் ஊழூழி உள்ளார். இன்னைக்கு அவங்க இருக்கிறாங்க. அதனாலதான் அந்த அடக்கம் நடக்குது. அந்த அடக்கமானவங்களுக்கு தீர்த்தம் கொடுக்குறாங்க, உள்ள இறங்குது. ஓதிய காமில் ஊழூழி உள்ளார். பாதமின் சிரமேற் பற்றிய மார்க்க நாதரின் அகவல் நாட்டினேன் அறிந்து. இது யாருடைய பாடல்னா மார்க்கநாதருடைய பொருள், அவர்களுடைய சொத்து இது. வேற யார் இதுக்கு உரிமை கொண்டாட முடியாது. நாதரின் அகவல் நாட்டினேன் அறிந்து என் நிலை தன்னை எவர் அறிந்திடினும் தெய்வ உத்தரவு பண்றாங்க. தெய்வத்துடைய நிலை யார் அறிஞ்சாலும் தம்மிற்தானே தலைவனை அறிந்து. நீ தெய்வத்தை அடைஞ்சிட்ட, அவங்க அறிஞ்சிட்டேன்னா அவர்களை தான் அறிய சொல்றாங்களே தவிர உனக்குள்ள அவங்க தான் இருக்கிறாங்க, நமக்குள்ள அவங்க தான் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க சொல்றாங்க. என்னை உணர் என்று என்னை அறிவித்தார். ஈது முறிது இயம்பியதமக்கு ஓதிய காமில் ஊழூழி உள்ளார். இதுதான் உபதேசம். என்ன உபதேசம்? தெய்வம் யாரும் தெரிஞ்சுக்கிறதா உபதேசம். மற்ற இதை போய் வெளில போய் சொல்லிக்கின்னு சொல்றது உபதேசம் கிடையாது. ஏன்னா பார்த்த ஒருத்தர் அவர் அவர் பார்த்த பார்வை வேறு வேறு, ஆனா ஒரே செயல் தெய்வம் மட்டும்தான் அப்படின்னு எல்லோருமே சொல்லுவாங்க. இதை வந்து ஒவ்வொருத்தருக்கு கருத்துக்கள் மாறுபடும், ஒரு ஒரு நிலை மாறுபடும். அது வந்து எல்லாமே ஒன்றுத்தை கொண்டு வந்து விட்டுருவாங்க. இல்லைன்னா 64 தீட்சை வைக்க வேண்டிய அவசியமே தெய்வம். 64 தீட்சை இருக்குதுல, இதை அடைஞ்சவங்க அத்தனை பேர் இருந்திருக்கிறாங்க. நீங்க தெய்வ திருக்குறளை கேட்கும்போது ஒருத்தர் கூட கூட மெய்வழி நட்சத்திரம் மாமா, அவங்க 64 தீட்சை பெற்றவங்க. அவங்க கூட இப்படியெல்லாம் பேசவே இல்லை. மக்களுக்கு எடுத்து சொன்னாங்களே தவிர தெய்வத்தை பத்தி தான் சொன்னாங்க தவிர தன்னை பத்தி நான் தான் அதுக்குன்னு சொல்லவே இல்லை. அதனால மக்கள்லாம் ஏமாறக்கூடாது. என்னை உணர் என்று என்னை அறிவித்தார். ஈது முறிது இயம்பியதமக்கு ஓதிய காமில் ஊழூழி இன்னும் இருக்கிறாங்க அவங்க. இதுதான் முறியுது, அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் முறியுது. மற்ற உட்காந்து கண்ணை மூடின்னு உள்ளுக்குள்ள பார்க்கணும், வெளியில பேசணும், அதெல்லாம் கிடையாது. அது உபதேசம். முறியுதுன்னா உபதேசம். ஊழூழி உள்ள கண்மணி நாயகம் காட்சி முறியுது. கண்மணி நாயகம்னா அவர்களை பார்க்கிறோம் பாருங்க, அதுதான் உபதேசமா. காட்சியாக அவர்கள் தூள திருமேனியை காட்சியாக கண்டார்கள் பாருங்க, அதுதான் உபதேசம்னு தெய்வம் உத்தரவு பண்ணியிருக்காங்க. நம்ம தெய்வத்தை பேச்சை கேட்கறதா இல்ல தெய்வ நாமத்தை சொல்லி இது அது கண்ணு காது மூக்கெல்லாம் பேசுகிறவங்க பேச்சு கேட்குறதான்னு மக்கள் அனைவரும் உணர்ந்து நடந்துக்குங்க. நமஸ்காரம்.